ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சீரக சம்பா அரிசியை வச்சு 1 கிலோவில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெத்தடை உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு மெத்தடில் மட்டன் பிரியாணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மெத்தடில் பிரியாணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மட்டன் பிரியாணி செய்வீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் பிரியாணிக்காக 1 கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். இந்த மட்டனை பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். மட்டன் வந்து பிரியாணி பாத்திரத்தில் போட்டு குக் பண்ணுறதுக்கு பதிலாக முன்னாடியே இந்த மாதிரி குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பிரியாணி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கும்போது இந்த மாதிரி கொழுப்பையும் கொஞ்சம் சேர்த்தி வாங்கிக்கணும். மெயின் மட்டன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதை எப்படி நம்ம பிரியாணியில் ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி காட்டுறேன். ஃபஸ்ட் நம்ம மட்டனை வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, இதை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு 3 விசில் விட்டுட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்தி மட்டனை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி அந்த கவுச்சி ஸ்மெல் அடிச்சிச்சுன்னா அது இருக்காது. ஸோ வந்து நிறைய பேத்துக்கு அது வந்து பிடிக்காது. ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி மஞ்சள் போட்டு அதை வேக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வந்துட்டு போயிடும். ஸோ வந்து கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் 250 ml எண்ணெயை ஊற்றிருங்க. 1 கிலோ பிரியாணி அப்படின்னாலே கண்டிப்பாக வந்துட்டு எண்ணெய் பார்த்தீங்கன்னா 250 ml ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த அரிசியாக இருந்தாலும் சரி 250 ml ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஜாஸ்தியாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டான அது ஒரு ரேஷியோவாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 250 ml எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கொழுப்பை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கணும். அப்படி நம்ம எண்ணெயில் போட்டு இதை நல்லா இந்த மாதிரி வணக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு அப்படியே வந்து கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் சேர்த்து இது வணக்க வணக்க பார்த்தீங்கன்னா இப்போ இது எந்த சைஸில் இருக்கோ அதை விட குறைஞ்சி நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை வதக்கணும். மட்டன் பிரியாணியோட ஒரு பெரிய சீக்ரெட்டே பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபஸ்ட்டே இந்த மாதிரி கொழுப்பு போட்டு அதை நல்லா வணக்கும் போது நீங்கள் ஒரு வேளை அந்த பிரியாணியில் மட்டன் பீசஸ் கம்மியானாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணிக்கு நல்ல ஒரு அந்த மட்டன் ஃப்ளேவரை கொடுக்கும். நிறைய பிரியாணி கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மட்டன் பிரியாணி பண்ணுவாங்க. அந்த மட்டனோட அளவை வந்துட்டு குறைச்சிட்டு இந்த மாதிரி ஃபேட் ஆட் பண்ணி எண்ணெயில் வணக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணியில் நல்லா அந்த ஒரு மட்டன் ஃப்ளேவர் வந்து வந்துடும். ஸோ வந்து ரைஸை ஜாஸ்தி பண்ணிவிட்டு மட்டனை கம்மி பண்ணி இந்த மாதிரி தான் வந்துட்டு சில பேர் வந்து இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க பிரியாணி கடைகளில். வீட்டில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேட் வாங்கி கொஞ்சம் போட்டு அதில் கரைச்சி அந்த எண்ணெயில் கரைச்சிட்டு நம்ம பிரியாணி செய்யும்போது பார்த்திங்கன்னா மட்டனோட அந்த பிரியாணி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருக்கிற இந்த கொழுப்பு பார்த்திங்கன்னா குக் ஆக ஆக பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து நமக்கு கரைஞ்சிரும். அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா ஒரு 12 ஏலக்காய், 12 கிராம்பு, ஒரு 7லேருந்து 8 துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நம்ம நல்லா அதோட கலர் மாதிரி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்க விடணும். 1 கிலோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4 பெரிய வெங்காயம் நீங்கள் போட்டே ஆகணும். நல்லா பெரிய சைஸில் இருந்தால் 4 வெங்காயம், இல்லை கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குன்னா ஒரு 5 வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். அதையும் அதை நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோங்கிறதுல தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். அடுத்ததாக 1 கிலோ பிரியாணிக்கு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு உப்பு அதை எடுத்து நம்ம அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம உப்பை டேஸ்ட் பண்ணியே பார்க்க வேணாம். பிரியாணி குக்காகி இறக்கும்போது பார்த்திங்கன்னா பிரியாணியில் உப்பு கரெக்டாக இருக்கும், கம்மியாகவும் இருக்காது ஜாஸ்தியாகவும் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் உப்பு தூக்கலாக வேணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஒரு கைப்பிடியோட வந்து கொஞ்சமாக உப்பை சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஒரு கைப்பிடி அளவுன்னு சொல்லி நீங்கள் உப்பு ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கொழுப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்குன்னு. அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு புதினாவை இந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சிட்டு அதோட பேஸ்ட்டையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்லலாம் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் வீட்டு அளவுக்கு நம்ம செய்யும்போது இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சோ இல்லை நசுக்கிட்டோ நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இது பெரிய கடைகள்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணவும் மாட்டாங்க, பண்ணவும் முடியாது. ஆனால் நம்ம வீட்டு அளவுக்கு கம்மியாக பண்ணும்போது இது ஒரு ஈஸியான மெத்தட் தான். ஸோ வந்து கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணலாம். அப்போ பிரியாணியோட டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே தான் பார்த்திங்கன்னா இந்த பாய் வீட்டு பிரியாணியோட ஒரு ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் நல்லா பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இல்லை குட்டி ஸ்பூன் அப்படின்னாக்கா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு அளவு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிரியாணியில் காரம் ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டான அளவில் காரம் இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்துட்டு வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து காரம் கரெக்டாக மீடியமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஆட் பண்ணும்போது பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மற்ற ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து பிரியாணியில் ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யும்போது மல்லித்தூள் ஆட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு 5 தக்காளியை கட் பண்ணிவிட்டு அது இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு வேகணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே வந்து நல்லா நம்ம இதில் அந்த எண்ணெயில் நல்லா வதங்க விடணும். அப்போ தான் பிரியாணி வந்து நமக்கு நல்லா டேஸ்டியாக வரும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச மட்டனையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தயிர். ஒருவேளை உங்களுக்கு அந்த தயிரோட அளவு தெரியல அப்படின்னா இந்த ஒரு 10 ரூபாய் பேக்கெட் தயிர் வரும் இல்லையா, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பழகிரும். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபாய் பேக்கெட் தயிரை வாங்கி நீங்கள் ஊற்றிங்கன்னா 1 கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா லெமனு, ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். சின்ன சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 1.5 லெமனாக புழிஞ்சுக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்குன்னா ஒரு லெமனே போதும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகா. பச்சை மிளகாவை முன்னாடியே நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எண்ணெயில் வெந்து அது ஃபுல்லாக உடஞ்சிரும். உடஞ்சிச்சுன்னா காரம் ரொம்ப அதிகமாயிரும். அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கும்போது மிளகா பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு உடையாது. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி அந்த எண்ணெய் மேலே இந்த மாதிரி வரும்போது நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் சீரக சம்பா அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி. அரிசி புது அரிசியாக இருந்தாலும் சரி, பழைய அரிசியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அரிசியாக இருந்தாலும் சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி. வெளியில் கடைகளில் செய்யும்போது அந்த ஒரு ரேஷியோ வந்து வேறு மாதிரி வரும். நம்ம வீட்டில் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி பாத்திரத்தில் பிரியாணி வைக்கும்போது கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த அரிசி வந்து உங்களுக்கு குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வரும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் ரைஸை ஆட் பண்ணிடலாம். அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைப்போம் இல்லையா, அப்போது இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியில் அப்படியே ஊற வச்சுட்டு உலைக்கு தண்ணி நம்ம ஊற்றுனதுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜல்லடையில் அந்த அரிசியை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இல்லைனா நம்ம கையிலலாம் எடுத்து போடும்போது தண்ணியும் சேர்ந்து வந்து தண்ணியோட அளவு அதிகமாகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ வந்து உலைக்கு தண்ணி ஊற்றுனதுமே நம்ம அந்த அரிசி இந்த மாதிரி ஜல்லடையில் எதாவது போட்டுட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிடலாம். இப்போது இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் நமக்கு மேலாக வந்து இப்படி வந்துட்டாலே நம்ம வந்து அடியிலேருந்து ஒரு தடவை கிளற ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி அப்படியே ஃபுல்லாக இல்லாத மாதிரியே மாறுது பாருங்கள். இந்த ஒரு ஸ்டேஜில் நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை நம்ம கிளறிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், தண்ணி நமக்கு மொத்தமாகவே வத்திரும். நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறிட்டு அரிசியை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கீழே ஒரு தவா வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் அப்படியே இதை தம்முக்கு விட்டுறலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டான பதத்தில் அப்படியே வெந்து உதிரி உதிரியாக நமக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, சும்மா கம கம கமன்னு 1 கிலோவில் மட்டன் பிரியாணி சீரக சம்பா அரிசி போட்டு சொல்லும் போதே எனக்கு வாய் ஊறுது. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான பிரியாணி பார்த்திங்கன்னா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வீட்டில் மட்டன் பிரியாணி செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக அடிக்கடி அப்படியே இதே மெத்தடில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி டேஸ்டியாக இருக்கும். அந்த ரைஸ் பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வருது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.